Hello guys, நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம Muthalagu சீரியலோட அப்கமிங் எபிசோடு தான் கைஸ் பார்க்க போகிறோம். இங்கே முத்தழகு பிரசவம் பார்த்ததால ஸ்வேதாக்கு வந்து ஒரு நல்லபடியாக ஒரு குழந்தை பிறக்குது. அந்த பையனாக பிறக்குது. அதை பார்த்த உடனே முத்தழகும் ஸ்வேதாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பேச்சி வீட்டுக்கு வந்து ஸ்வேதாவை கூட்டிகிட்டு வராங்க முத்தழகு. அப்போ வந்து பேச்சி வந்து கோயிலுக்கு போனதுனால அவங்க இன்னும் ரிட்டன் வராமல் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஸ்வேதாவோட அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்வேதாக்கு குழந்தை பிறந்தது தெரிய வருது. அவங்க வந்து ஸ்வேதாவை பார்க்கறதுக்காக வேக வேகமாக வராங்க. அந்த நேரம் பார்த்து இந்த மாதிரி முத்தழகு வந்து அந்த குழந்தைய கையில் வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கப்போ அதை பார்த்த உடனே ஸ்வேதாவோட அம்மா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. வேக வேகமாக வந்து முத்தழகு கிட்ட வந்து, நான் உன்னை ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், நீ வந்து ஸ்வேதாக்கு பிரசவம் பார்க்க போது கூட நீ கூட இருக்கக்கூடாதுன்னு நான் உன்னை சொல்லியிருக்கேன், நீ எதுக்காக அவளோட குழந்தை எடுத்து கொஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவளை பார்த்து திட்டுறாங்க. அந்த நேரம் அதை கேட்டுக்கிட்டே இருந்த ஸ்வேதா வந்து வேறு வழியே இல்லாமல் பொறுமையாக எந்திரிச்சு வந்து, நீங்கள் முத்தழகை திட்டாதீங்கம்மா, அவங்க மட்டும் இல்லைன்னா என் நானும் என் குழந்தையும் வந்து பாதுகாப்பாக இருந்திருக்க முடியாது, அவங்க இருந்ததுனால தான் எனக்கு வந்து சுகப்பிரசவம் ஆச்சு அப்படின்னு சொல்லி முத்தழகு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஸ்வேதாவோட அம்மா வந்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஸ்வேதாவை பார்த்து, ஸ்வேதா நான் உனக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து முத்தழகை இப்படி கூட சேர்த்துட்டு இப்படி நீ என்ன எதிர்த்து பேசுறிய அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதாவை பார்த்து திட்டுறாங்க. அதுக்கப்புறம் முத்தழகு நீ உள்ளே வரக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன், நீ குழந்தைய கொடு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கையிலேருந்து அந்த குழந்தைய வாங்குறாங்க. ஸ்வேதா ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. டென்ஷன் ஆகி நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு முத்தழகு வந்து பயங்கரமாக வாந்தி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ போய் வாந்தி எடுத்த உடனே வந்து ஸ்வேதாவோட அம்மா சொல்கிறாங்க, இது வெறும் பித்த வாந்தியாக தான் இருக்கும், நீ வந்து குழந்தை வாந்தியே எடுக்க முடியாது, உனக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி இன்னும் முத்தழகை வந்து ரொம்ப வருத்தப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. அதை கேட்டவுடனே ஸ்வேதா ரொம்ப டென்ஷன் ஆகி அவங்க அம்மா கையில் இருக்க குழந்தைய வாங்கி முத்தழகு கையில் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்வேதா வந்து அவங்க அம்மாவை பார்த்து, நீங்கள் வந்து நீங்கள் நினைக்கிறது எல்லாமே தப்பு, முத்தழகு வந்து இப்போ கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே அவங்களும் ஷாக் ஆகுறாங்க, முத்தழகும் ஷாக் ஆகுறாங்க. என்ன ஸ்வேதா சொல்கிறீங்க அப்படின்னு முத்தழகு கேட்டதுக்கு, ஆமாம் முத்தழகு, உங்கள் கையில் வந்து ரெட்டை நாடி துடிப்பு வந்து துடிக்குது, நீங்கள் மாசமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே முத்தழகு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே நேரம் பூமிக்கும் அது தெரிய வருது. அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது கைஸ். அப்கமிங் எபிசோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you.